ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாரு, சேவை நல்லா தான் ஆக்சுவலாக செய்கிறீங்க, ஆனால் சேவையின் கூடவே என்ன வேணும்? ராயல் பந்தனம் இருக்கக்கூடாது. அதிலிருந்து கூட நீங்கள் முக்தி அடைஞ்சு கர்மாத்தீத்துக்கான yoga பயிற்சி பண்ணணும். கர்மாத்தீத் அப்படின்னா என்ன? எந்த ஒரு ஆசையுமே நமக்கு இருக்கக்கூடாது. எல்லா ஆசையிலிருந்தும் நாம் முக்தி அடையணும். ஜீவன் முக்தி வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எந்த ஒரு பந்தனமே இருக்கக்கூடாது. பாபா பார்க்குறாரு, குழந்தைங்க எல்லாருமே வந்து ஆஹா எனது பாக்கியம் அப்படின்னு குழந்தைங்க தான் பாடுவாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு இப்போது, ஆஹா எனது சாலிகிராம குழந்தைங்களே அப்படிங்கிறத பாடுறாரு. துவாபர யுகத்திலேருந்து குழந்தைங்க பக்தி நிறைய செஞ்சுருக்கீங்க. கல்பத்தில் ஒரு தடவை நான் அவதாரம் பண்ணுறது தான் அப்பாவோட பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? ஸோ பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க? பக்தர்கள் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா கேக் வெட்டி கொண்டாடுவாங்களா என்ன? அதையும் ஒரு சில பேர் ஆக்சுவலாக பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து பக்தர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரதம் இருக்காங்க, தூய்மையாக இருக்காங்க. இது எல்லாமே பாபா குழந்தைங்க சங்கம யுகத்தில் நம்ம என்ன பண்ணுறோமோ இதோட நினைவார்த்தமாக தான் பக்தி மார்க்கத்தில் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பிராமணர்கள் அப்படின்னா தூய்மைக்கான பர்சனாலிட்டி, அந்த அத்தாரிட்டி, அந்த ஆளுமை இருக்கணும். ஆனால் தூய்மை அப்படிங்கிறது பிரம்மச்சரியம் மட்டும் கிடையாது, அந்த மன தூய்மை. கோபம் வரதில்லை, காமம் வரதில்லை, ஆனால் குழந்தைங்களுக்கு அதோட பேர குழந்தைங்க மேலே ஆசை வருது இல்லையா? இப்போ மாதாஜிங்கெல்லாம் எப்படி, வயதான மாதார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? குழந்தைங்க மேலே கூட அன்பு வராது, பற்று வராது. பேர குழந்தைங்க மேலே அவ்வளோ பற்று வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மாயா மீது உள்ள அம்சமும் உங்களுக்கு எல்லாம் போயிடுச்சு. ஆனால் அதோட அந்த வம்சத்து குழந்தைங்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோ அன்பு இருக்குது இல்லையா? ஸோ பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது தூய்மையை மட்டும் பாபா சொல்லலை, முழு தூய்மைக்கான அந்த விரதத்து மனதால் உடலால் நான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நான் அப்படின்னாலே அசுத்தம் கலந்துருது, அதுவே தூய்மை இல்லாத தன்மைன்றார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களோட முகம் எப்படி இருக்கும்? ஜொலிக்கும். அதுக்கு பேர் என்ன? ஆன்மீக தேஜஸ், ஆன்மீக பர்சனாலிட்டி. இதை வச்சு நீங்கள் பாப்தாதாவோட சேவையை மூவ் பண்ணுங்கள். சேவை சப்ஜெக்ட்டு வேறு, yoga சப்ஜெக்ட்டு வேறு. ஆனால் சேவையில் நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, அதில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கு கொடுக்குறேன். ஆனால் yoga ன்னு வரும்பொழுது பாப்தாதாவை எப்போ பிரத்யக்ஷம் பண்ணலான்னு இருக்கீங்க? பாபா கேட்குறாரு. ஒரு சில டைம் ஓஹோன்னு ஆடுறீங்க, சில டைம் ஆனாலும் அப்படிங்கிறீங்க. பாபா கிட்டேயே குழந்தைங்க வந்து சொல்கிறாங்களாம், கோபம் வரதில்லை, ஆனால் கோபம் தூண்டக்கூடிய அந்த சூழ்நிலை வந்துச்சுன்னா எங்களுக்கு கோபமோட வைப்ரேஷன் வருது. நீங்கள் மனுஷ உடம்பு எடுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எங்கள் கஷ்டம் என்ன தெரியும். குழந்தைங்க பாபா கிட்ட போய் சொல்கிறாங்களாம். ஸோ பேச நல்லா கற்றுக்கிட்டீங்க, பட் ஆனாலும் குழந்தைகள் மேலே பாபாவுக்கு இரக்கம் வருது, சிரிப்பும் வருது. குழந்தைங்க பாரு எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இரக்கம் நம்ம மேலே வருது, கருணை வருது. குழந்தைங்களுக்கு சக்காஷ் கொடுத்து பிரம்ம பாபா ரெடியாக இருக்காரு, பிரபஞ்சம் இயற்கை எல்லாமே ரெடியாக இருக்கு இல்லையா? ஸோ குழந்தைங்க ரெடி ஆகணும். ஸோ பாபா ஒரு ஸ்விட்சை தட்டினாருன்னா போதும், எல்லாமே விநாசத்துக்கு ரெடி ஆயிரும். ஸோ அப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க குழந்தைங்களுக்காக. ஸோ பாப்தாதா என்ன பார்க்குறாரு நம்மக்கிட்ட? முழு தூய்மைக்கான அந்த அஸ்திவாரத்தை பாபா பார்க்குறாரு இல்லையா? அந்த மாதிரி இரக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு யார் மேலே வரும்? பக்தர்கள் மேலே வரணும் இல்லையா? பக்தர்கள் எல்லாரும் எப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அம்மா தாய், அது ஏன் உங்கள் காதில் கேட்கவே மாட்டேங்குது? உலக அழிவை நெருக்கத்தில் கொண்டுட்டு வரீங்கன்னு அர்த்தம். yoga பவரோட சேவை செஞ்சீங்கன்னா என்ன பாண்டவர்கள் சக்திகள் அப்படின்னு கேட்குறாரு பாபா. ஸோ அதனால் வந்து நீங்கள் பிரத்யக்ஷம் ஆகணும் அப்படின்னா யோகாவோட பவர் வேணும். நான் அப்படிங்கிற அந்த மோகத்தை கட் பண்ணணும். என்னுடையது எதுவுமே இல்லை, எல்லா பாபாவுடையதுன்னு ஸ்வீகாரம் பண்ணணும். பாபா கூப்பிட்டு நீங்கள் பண்ணணும், அதுக்கு பேர் தான் சேவை. இல்லைன்னா அது கூட ஒரு கயிறு, அதில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா கர்மாத்தி தாங்க முடியாது. அப்புறம் எப்படி நீங்கள் மற்றவங்களை நெருக்கத்தில் கொண்டுட்டு வர முடியும்? கையை உயர்த்துறீங்களா அப்படின்னு கேட்க, சார் கையை உயர்த்துறது நல்ல விஷயந்தான், ஆனால் அதன்படி நீங்கள் நடக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. டபுள் ஃபாரினர்ஸை பார்க்குறாரு, வா வா சிரிக்கிறாரு. செம்ம வாணி. ஆக்சுவலாக இன்றைக்கி பாபா கடவுளே பேசுகிற மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப லவ்லியாக இருக்குது. இன்றைக்கி வாணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக பாபாவோட அந்த அழகான மழலை பேச்சை நம்ம இந்த வாணியில் அழகாக பார்க்கலாம். ஸோ பாபா வந்து சிரிக்கிறாரு, குழந்தைங்கள்லாம் வந்து என்ன குறும்பு பண்ணிகிட்டு இருக்கீங்கிறத பார்க்குறாரு. சும்மா லெட்டர் மட்டும் எழுதாதீங்க அப்படிங்கிறாரு. லெட்டரை மட்டும் எழுதி எழுதி சும்மா வச்சிட்ருக்காதீங்க, அதன்படி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
பர்சனாலிட்டியாக இருக்கணும்னா தூய்மையாக இருக்கணும்.
ம்.
ஆனால் சில குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? கோபம் வந்து படுறதில்ல. ஆனால் யாராவது ஏதாவது இப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் இப்படி பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சுருன்னு ஏறிடுது. இது கூட நான் அப்படிங்கிற அந்த அபிமானம் அப்படிங்கிறாரு. கோபமோட குழந்தைங்க தான் வந்து வெறுப்பு, பொறாமை, நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களே, அந்த ஒரு விதமான அகங்காரம் அது கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு பாபா. நிறைய சங்கல்பம்லாம் செய்கிறீங்க, ஆனால் அந்த சங்கல்பம் செய்கிறீங்க, அப்புறம் அடுத்த நாளே புஸ்வான மாதிரி புஸ்ஸுன்னு போயிடுறீங்க. பாபா கிட்டேயே நல்லா பாபா ரொம்ப பெருமைப்படுறாரு, என் குழந்தைங்க இவ்வளோ அழகாக வந்து என்கிட்ட சங்கல்பம் செய்கிறாங்க, பாபா நாங்கள் இவ்வளோ yoga பண்ணுறோம், பாபா நாங்கள் இவ்வளோ சேவை பண்ணுறோம். ஆனால் குழந்தைங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடுறாங்க.
ஸோ பாபா சொல்கிறாரு, நீங்கள் சேவை செய்கிறீங்க இல்லையா, ஸோ அதனால் எத்தனை பேர் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன 16 108 ரெடியா, 108 ரெடியாக இருப்பா. ஏன்னா குழந்தைங்களாம் சிரிக்கிறாங்க, யார் இன்னும் எத்தனை பேர் ரெடி பண்ணோம் இல்லையா? ஸோ பாபா வந்து கேட்குறாரு பாருங்கள். ஸோ சரி, நீங்கள் சிரிக்கிறதுல எனக்கு தெரிஞ்சிடுச்சு. பாபா பார்க்குறாரு, பாபாவும் சிரிக்கிறாரு, குழந்தைங்களும் சிரிக்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து பிரத்யக்ஷம் பாபாவை பண்ணுறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் உங்களை செக் பண்ணி ரீகரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாரு. ஸோ மெயினாக வந்து நான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, ரொம்ப பணிவாக இருக்கணும். அந்த அகங்காரம் அப்படிங்கிறது அறுபட்டு போயிடணும் இல்லையா? ஸோ பாபாவோட அந்த சிவராத்திரி அப்போது சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, பலி கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அப்போ பலி கொடுக்கறது அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அப்படிங்கிறத வந்து பலி கொடுக்கறதுன்னு அர்த்தம், சரிங்களா? நான் அப்படிங்கிறத நம்ம பலி சில பேர் வந்து முறைப்பாங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற அந்த ஒரு சீன் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு நான். ஸோ இது எல்லாமே பாபா குழந்தைங்களுக்குள்ள அந்த ஒரு சமஸ்காரம் முதல் இருக்கும் இல்லையா, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு. ஸோ இதெல்லாம் பார்க்காதீங்க, நம்ம நம்மளை மட்டும்தான் செக் பண்ணணும், மற்றவங்கள பார்க்கக்கூடாது. மற்றவங்க அப்படி தான் நம்மளை வெறுப்பேற்றுவாங்க, அது வந்து டெஸ்ட் பேப்பர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ உறுதிமொழி எடுக்கிறீங்க, அந்த ஸ்க்ரூ வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, ஆனாலும் ஸ்க்ரூவை டைட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. உறுதிமொழி எடுத்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அப்படிங்கிறாரு பாபா. ஸோ நிறைய இடத்துல வந்து ஆடெல்லாம் பலி கொடுப்பாங்க. சில சிவன் கோயிலில் கொடுக்க மாட்டாங்க, அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் அப்படிங்கிறத பலி கொடுத்துருங்க. சரி, எத்தனை பேரை ரெடி பண்ணுறீங்க, பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு பாபா கேட்குறாரு. சரி குழந்தைங்களே, நல்லா தான் முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைனா சின்ன சின்ன மாயம் உங்களை விட்டு இன்னும் போகல, நானுங்கிறது போல். அது மட்டும் இல்லாமல் சேவையில் போய் லைட்டாக மாட்டிக்கிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறது, பாபாவே யோசிக்கிறாரு இருக்குது. ஆக்சுவலாக முரளியில் அப்படி சொல்லலை, நான் அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பில்டப் பண்ணி சொல்கிறேன் ஒரு என்ஜாய்மெண்ட்காக. ஸோ பாபா வந்து நம்மளை பார்த்து சிரிக்கிறாராம், என் குழந்தைங்க இப்படிலாம் பேசுது, அமிர்த வேலை yoga வில் உள்ள டூர் வந்து பார்க்குறாரு பாபா, என் குழந்தைங்க இப்படிலாம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற குறும்புத்தனம் எல்லாம் பாபா பார்த்துட்டு தான் இருக்காரு. சரிப்பா, நீங்கள் எல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, நல்லா தான் பண்ணுறீங்க, பட் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஒன்றும் இல்லையே அப்படின்னு பாபா கேட்குறாரு. சரி, எதாவது பண்ணி காமிங்க இந்த வருஷமாக, அதை நானும் பார்க்குறேன், கொஞ்சமாவது உங்களுக்கு பக்தர்கள் மேலேயாவது இருக்க, குழந்தைங்கள்லாம் கத்திட்டு இருக்காங்க, அதுக்காகவாது உலகத்தை அழிங்க அப்படிங்கிறாரு. ஸோ உலகத்தை அழிக்கிறது அப்படிங்கிறது நம்மளை மாற்றிக்கிறது தான். ஸோ பிராமண குழந்தைங்க எப்படி இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க? பல கோடி மடங்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நமஸ்காரம். ஸோ உலக உருண்டை மீது நின்று பாபாவோட பிரத்யக்ஷம் சக்திகளாகிய உங்கள் முகத்தில் பிரத்யக்ஷம் ஆகணும். ஸோ அந்த மாதிரி கொடியை ஏற்றி உலகம் உருண்டை மேலே நின்று அந்த கொடியை ஏற்றுங்க. பாபா வந்துட்டார், சக்திகள் அவதரித்து விட்டார்கள், தூய்மையான ராஜ்யம் உருவாகிட்டுருக்கு, பக்தர்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கோலாகலமான விழாவை கொண்டாட முயற்சி பண்ணுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது பாபா சொல்லி பாபா வாணியை முடிக்கிறார். ஓம் சாந்தி.